எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ஒரு நட்சத்திரத்துலேயும் பிறந்தவங்களுடைய ஜென்ரலான சுபாவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து இந்து மதத்தோடையும் ஜோதிடம், ஜாதகம் இதோட தொடர்புடைய வீடியோ. அதனால் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, டிவைட் பண்ணியிருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் தான் நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஆனால் இருக்கிறதோ பன்னெண்டு ராசி தான், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும். ம் இந்த பன்னெண்டு ராசியில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி டிவைட் பண்ணது எப்படின்னாக்கா, ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம்னு இருக்கு. நாலு பாதம்னா ஃபோர் பார்ட்ஸ். பாதம் ஒன்று, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அஸ்வினி பாதம் ஒன்று, பாதம் ரெண்டு, பாதம் மூணு, பாதம் நாலு. அதுக்கப்புறமா தான் அடுத்த நட்சத்திரம் வரும், பரணி நட்சத்திரம் பாதம் ஒன்று. ஸோ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாகம் இருக்கு, பாதம். இதை இந்த பன்னெண்டு ராசியில அடைக்கணும்னா எப்படி அடைப்பாங்க? அதை கணக்கு போட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு ராசியில டுவெண்ட்டி செவன் இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு பாதம்னாக்கா நூற்றி எட்டு. நூற்றி எட்டு பார்ட்ஸை பன்னெண்டால் பன்னெண்டு பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் ஒம்பது பாதம் அடங்கும். அதனால தான் நட்சத்திரம் சில நேரம் சேமாக இருந்தாலும் ராசி மாறும். எப்படின்னாக்கா அஸ்வினியில் முதல் பாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம் நாலும் மேஷத்தில் உட்காந்துக்கும். அதுக்கடுத்து பரணியில் ஒன்று ரெண்டு மூணு நாலும் மேஷத்தில் இருக்கும். அதுக்கடுத்து கார்த்திகைன்ற கிருத்திகை நட்சத்திரம் இருக்குல்ல, அதில் முதல் பாதம் மட்டும் மேஷ ராசியில் ராசியில் இருக்கும். மற்ற மூணு பாதம் அடுத்த ரிஷப ராசிக்கு போகும். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பிறக்கிற நேரத்தில் சந்திரன் எங்கே இருக்காரோ அன்னைக்கு எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் அந்த குழந்தையினுடைய ராசி. இப்போ ஜோசியன் ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு உங்கள் ஹாரோஸ்கோப்பை பார்த்தோன்னே மூணு எங்கே இருக்காருன்னு பார்ப்பாங்க. சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் உங்கள் ராசி. சிம்பிள்.
ஸோ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன்கள் இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கும் பலன் இருக்கு. ஒரே ராசியில பிறந்திருந்தா கூட வேற வேற மாதிரி கேரக்டர்ஸாக சில பேர் இருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதான். நட்சத்திரங்களுக்கும் இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டிஸ் இருக்கு. அந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கத்தில் நம்ம பிறந்தோம்னா நமக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கும். நம்மளும் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். எப்படி வந்து நம்ம அப்பா இல்லை நம்ம அம்மா ஃபாலோ பண்ணுறத செய்கிறத நம்மளை அறியாமல் சில நேரங்களில் நம்ம செய்வோம். அவங்க நடக்கிற மாதிரி நடக்கலாம், இல்லை அவங்க புக்கு படிக்கிற மாதிரி அந்த ஸ்டைலில் படிக்கலாம். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா நம்ம மேலோர்கிட்ட இருந்து வருது. அதே மாதிரி நம்ம நட்சத்திரங்கள் கிட்ட இருந்தும் சில சில விஷயங்கள் நமக்கு ஒட்டிக்கும். அதனால் இப்போ ஜோதிடம் சொல்கிற மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு டிஃபைன் பண்ணி சொல்கிறது கஷ்டம். பட் தோராயமாக சிலது மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம அப்பா அம்மா பண்ணுற எல்லாத்தையும் நம்ம பண்ணுறது இல்லையே, நம்ம நம்ம இஷ்டத்துக்கு சிலது பண்ணுறோம்ல, அந்த மாதிரி. ஸோ இதை கண்மூடித்தனமாக அப்படியே எடுத்துக்காதீங்க. ஆனால் சிலது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு வேணா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நட்சத்திரத்தால தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அதுக்கு அதை வந்து ஓவராக உங்களை டாமினேட் பண்ண விடாமல் நல்ல விஷயமா இருந்தால் ஏற்றுக்கலாம். சில நேரத்தில் சில நட்சத்திரங்களுடைய தன்மை எப்படின்னா குரூர மனம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். எதுவுமே ஒன்று நமக்கு பயன் அளித்தாதான் அதை ஃபாலோ பண்ணணும். பயன் அளிக்கலைன்னா அதை ஃபாலோ பண்ணுறது வேஸ்ட்டு. இப்போது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம். இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா நீண்ட ஆயுள், நல்லா ரொம்ப நாள் வாழ்வாங்க. பருத்த மேனி, கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. நல்ல அழகான கண் இருக்கும். சிறந்த அழகன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. கொஞ்சம் கொடூரமான மனம் இருக்கும். நீண்ட முகமுடையவர். மூஞ்சி வந்து ரவுண்ட் ஃபேஸ் இருக்காது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அலங்கார பிரியர், தன்னை வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறதுல சந்தோஷப்படுவார், நிறைய செலவு பண்ணுவார்னு அர்த்தம். அவர் தன்னை அழகாக காட்டிக்கணுன்றதுக்காக. தீயவங்களுடைய நட்பு இவருக்கு தானாகவே ஏற்படும், இவர் விரும்புகிறாரோ இல்லையோ. பிடிவாத குணமுள்ளவர், ரொம்ப வந்து ஸ்டபோனாக இருப்பார், அவர் வச்சதுதான் சட்டம்னு. லேசி வேற, சோம்பேறி. இடுப்புல மச்சம் இருக்கும். நாலஞ்சு புல்லட் பாயிண்ட் தான் சொல்லுவேன் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பரணி நட்சத்திரம். அழகிய முகமுடையவர், இவருக்கும் முகம் அழகா இருக்கும். நீண்ட ஆயுள், நல்ல தீர்க்காயுசா இருப்பாங்க. நல்ல சாப்பாடே சாப்பிட விரும்புவாங்க, அதாவது ருசியோடு இருக்கணும். சாஸ்திரங்கள் அறிந்தவர், கொஞ்சம் பண்டிதர், நல்லா படிச்சிருப்பாங்க, சாஸ்திரம்லாம் தெரியும். பெண்களிடத்தில் அன்புடையவர். ஆம்பளையா இருந்தால் பெண்கள் கிட்ட அன்புடையவர், பொன் பெண்களாக இருந்தால் ஆம்பளைங்க கிட்ட அன்புடையவர். இவங்களுக்கு தொப்புள்ள மச்சம் இருக்கும். கண்ணு வந்து செவந்த கண்ணு, நீண்ட கேசம், முடி வந்து ரொம்ப நீட்டமாக இருக்கும். கடுமையான தூக்கத்தை உடையவர், நல்லா தூங்கணும்னு ஆசைப்படுறவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்மை. புகழ் பெற்றவர். இவரை இவரை தேடி புகழ் தானா வரும். அதிகமாக சாப்பிட்றவங்க, ஆப்போசிட் செக்ஸ் மேலே ரொம்ப ஆசை வைக்கிறவங்க. இவங்களே கஷ்டப்பட்டு தான் பணம் சே சே சேமிப்பாங்களே தவிர அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் துயரப்படுறவர், ஈஸியாக வந்து சோகம் அடைஞ்சிருவாங்க. வெள்ளை முடியெல்லாம் சின்ன வயசுலேயே வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். உடம்புல லெஃப்ட் சைடில் மச்சம் இருக்கும், எங்கேயாவது கையிலையோ கால்லையோ. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். அழகானவர், சாமர்த்தியசாலி, ரொம்ப திறமையானவங்க, கூர்மையான அறிவுடையவர், நல்ல ஷார்ப் இன்டெலிஜென்ட், தானியங்கள் உடையவர், அதாவது செல்வங்கள் உடையவர்னு அர்த்தம். விதவிதமான ஆடை அணிவதில் விருப்பம் உள்ளவர். நல்லா காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் ஒரு ட்ரெஸ்ஸு, சாயங்காலம் ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி போட்டுட்டு திரியிறவங்க. கண்ணில் கொஞ்சம் இவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும், கண்ணாடி போட்டிருப்பாங்க முக்கா முக்கால்வாசி பேர். அப்புறம் வந்து இவங்களுக்கும் இவங்க மாமா மாமா முறையில் இருக்கிறவங்களுக்கும் தகராறுகள் இருக்கும். அடுத்து மிருக சீரிஷம். எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாக இருக்கிற ஒரு நட்சத்திரம் மிருக சீரிஷம். பாவம் செய்கிறதுக்கு ரொம்ப பயப்படுற சுபாவம் உள்ளவங்க. தாய் தந்தை கிட்ட பணிவு உள்ளவர்கள். ஆனால் இவங்க இஷ்டம் போல தான் நடப்பாங்க, யாரும் இவங்களை சொல்லியெல்லாம் திருத்த முடியாது. நீண்ட ஆயுள் உடையவர், அழகான மேனி உடையவர், ரொம்ப இனிமையாக பேசுவாங்க, சிறந்த அறிவாளி, புத்தி கூர்மை ஜாஸ்தி, இன்டெலிஜென்ட், தர்மம் செய்வதில் ஆர்வமுடையவர், நிறைய தான தர்மம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. திருவாதிரை நட்சத்திரம் அடுத்தது. திறமைசாலி, சூரன், கொடியவர், துன்புறுத்துபவர், அடுத்தவங்களை இம்சை பண்ணி பார்க்குற டைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரம். செய் நன்றியை மறந்துடுவாங்க. குறைவான விரோதிகளை உடையவர். இவரை எதிர்க்கிறதுக்கு பயம், ஏன்னா இவர் தான் சூர்யாச்சே, அதனால விரோதிகள் வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. நீண்ட ஆயுளை உடையவர், நல்லா தீர்க்காயுசா இருப்பாங்க. அடுத்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம்.
இவங்களுக்கும் நீண்ட ஆயுள். செல்வத்தை ரொம்ப விரும்புவாங்க. பணம் காசு பணம் காசுனே இருப்பாங்க. கொஞ்சம் புத்தி கொஞ்சம் ஸ்தம்பிக்கும், கெட்ட புத்தி உள்ளவர். உயரமாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் நிறைய நான்வெஜ் சாப்பிட்றதுல விருப்பம் உடையவர். இவங்களுக்கு வயிற்றுல மச்சம் இருக்கும். பூச நட்சத்திரம் சிறந்த அறிவாளி. ரொம்ப சீக்கிரமாக கோபம் வரும் இவங்களுக்கு பூச நட்சத்திரத்தில். தைரியம் உடையவர்கள், எதையும் சமாளிப்பாங்க. சொந்தக்காரங்களுக்கு அதிகமாக உபச்சாரம் செய்கிறது இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ரொம்ப அழகாக பேசுவா பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் ஈகோ இருக்கும். தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. கை இல்லை காலில் மச்சம் இருக்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடியவர். ஒரே வார்த்தையில் சொல்கிறாங்க. அதாவது எண்ணங்கள் வந்து அப்படி கடுமையானதாக இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான் அதை கிரியேட் பண்ணி விடுதுன்னு அர்த்தம். தூர தேசத்தில் வசிப்பவர். அவங்க வீட்டில இருந்து வேற வீட்டில் இருப்பாங்க, இல்லை வேற ஊரில் இருப்பாங்க, இல்லை வேற நாட்டில் இருப்பாங்க. மெதுவாக நடப்பாங்க, ரொம்ப வேகமாக நடக்க மாட்டாங்க. சுகபோகங்களில் ஆசை உடையவர். சுகபோகத்தில் ரொம்ப அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. அடுத்து மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிறந்த அறிவாளி, தாய் தந்தையரிடம் பக்தி உடையவர், அப்பா அம்மாவை தெய்வமாக வணங்குறவங்க. நற்குணம் உடையவர், நல்ல குணங்கள் இருக்கும். நீண்ட ஆயுள் உடையவர், ரொம்ப நாள் வாழ்வாங்க. உறவினர்களுக்கு உதவுபவர். இவங்களும் வந்து சொந்தக்காரவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. தெளிவாக பேசுபவர், நல்லா தெளிவாக பேசுவாங்க. ஆனால் சின்ன புத்தி தனமாக நடந்துக்குவாங்க. சிவந்த கண்களை உடையவர். கண் வந்து சாதாரண கலரில் இல்லாமல் கொஞ்சம் செவந்து இருக்கும். இவங்களுக்கு வயிற்றுல மச்சம் இருக்கும். பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழகானவர், அடக்கமுடையவர். பூரம், இது பூசம் இல்ல பூரம். அழகானவர், அடக்கமுடையவர், இசையில ஈடுபாடு உடையவர். மியூசிக்கு, டான்ஸு இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். மக்களால் நேசிக்கப்படுபவர். அதாவது பிள்ளைங்க, மக்கள்னா பிள்ளை, ஆனால் மக்களால்னா பொதுமக்களாலும் நேசிக்கப்படுபவர். எல்லாரும் அவங்களை விரும்புவாங்க. இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அழகிய ஆடை ஆபரணம் அணிந்தவர், அழகான ட்ரெஸ் தான் போடுவார். வேதம் ஓதுவதில் ஈடுபாடு உடையவர். வேதம் ஓதுறதுல இவங்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும். நிறைய படிக்கணும் வேதங்களை பற்றி அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். உத்திர நட்சத்திரம்.
காவியங்கள் கற்றவர், நிறைய படிச்சிருப்பார் இவர். ஆனால் சுயநலம் மிக்கவர், தருமம் அறிந்தவர். தர்மம்னா என்னன்னு தெரியும், ஆனால் அது செய்கிறாரான்றதை பற்றி இல்லை. அழகிய தோற்றம் உடையவர், பெண்களிடம் நாட்டம் கொண்டவர், உடம்புல அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்னு உத்தர நட்சத்திரத்துக்கு எழுதியிருக்காங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரசித்தி பெற்றவர், பாப்புலர் ஃபிகர்ஸ். அஸ்த நட்சத்திரத்தில் கம்பீரமான தோற்றம் மற்றும் சொல்வன்மை மிக்கவர். சொல்வன்மைனா இவர் சொன்னால் கமாண்டிங், இவர் சொன்னால் மற்றவங்க கேட்டுருவாங்க. சாமர்த்தியசாலி, செல்வந்தர், காசு இருக்கும். ஆனால் மனைவி சொல்படி தான் நடப்பார், வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். அந்தணர்களையும் குருவையும் வணங்குபவர், அதாவது வேத ஓதுறவங்களையும் தனக்கு ஆசானா இருக்கிறவங்களையும் வணங்குறவங்க. பகைவர்களை அழிப்பவர், அதாவது சூரன். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பேட் பாயிண்ட், இந்த நட்சத்திரம் ஒரு பேட் பாயிண்ட் என்ன ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னா, பிறன் மனை நயப்பவர் அப்படின்னா அடுத்தவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மேலே ஆசைப்படுறது, அந்த எண்ணம் இருக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கு. அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிம்பிளான இருக்கு. பணம் காசு மேலே தான் இவங்களுக்கு நாட்டம் இருக்கும். அதை சேர்க்கறதுக்கு பாடாப்பட்டு ஓடி ஓடி அலைஞ்சி கடைசியில் அவங்கள விரும்பினதை அடைஞ்சி சுகபோகங்களையும் அனுபவி அனுபவிப்பவர். அடுத்து சுவாதி நட்சத்திரம், நலம் மிக்கவர், எல்லா விதமான நல்ல விஷயங்களும் அவங்கள சூழ்ந்திருக்கும். அமைதியானவங்க, கொடையாளி, தானம் பண்ணுறது நிறைய பண்ணுவாங்க. தைரியசாலி, உயரமான தோற்றம் உடையவர், அழகாக இருப்பாங்க. மாறுபாடான நடத்தை உடையவர். இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. தெளிவான ஒரு இது இருக்காது சுவாதி நட்சத்திரத்தில். ரோஷமுடையவர். ரோஷம்னாக்கா அதான் ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அந்த படிவாசப்படியே ஏறாதவங்க. செல்வத்தை நல்ல வழியில செலவிடுபவர். இவர் எப்படி சேர்க்கிறாருன்றது முக்கியம் இல்லை, நல்ல வழிகளுக்கு செலவு நிறைய செய்வாங்க. உறவர் உறவினர்கள் கிட்டையும் அன்பாக இருப்பாங்க. நல்ல முகம், எப்போ பார்த்தாலும் சிரித்த முகமாக இருப்பாங்க. மற்றும் நீண்ட ஆயுளை உடையவர். விசாக நட்சத்திரம், இதில் பிறந்தவங்க இவங்களுக்கும் நீண்ட ஆயுள், பணிவு உடையவர். அப்புறம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட், சாமர்த்தியசாலி, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. மனைவியை ரொம்ப நேசிப்பாங்க. கண்ணு சிவப்பாக இருக்கும் இவங்களுக்கும். அனுஷ நட்சத்திரம் மேதாவி. அனுஷத்தில் பிறந்தவங்க டாப் பிரில்லியன்ட். ஆனால் பசி உங்களுக்கு எப்பவுமே எடுத்துக்கிட்டு இருக்கும். பசி மிக்கவர், நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வழியில தான் செல்வாங்க. சந்தோஷங்கள், சுகபோகங்கள் இதையெல்லாம் அடைவாங்க. அருளுடையவர், தெய்வ அருள், கடாட்சம், மகான்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் அனுஷத்துக்கு இருக்கு. மன அமைதியோடு இருப்பாங்க. முக்காவாசி அனுஷ நட்சத்திரம் வெளிநாட்டில் தான் வசிப்பாங்க. கேட்டை நட்சத்திரம் கரு நிறையம் நிறமுடையவர், கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க. கேட்டையில் பிறந்தவங்க நல்லா கல்வி கற்றவங்க, நிறைய குழந்தைங்க இருக்கும், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. உண்மையே பேசுகிறவங்க கேட்டை நட்சத்திரம். போய் போய் அனாவசியமாக சொல்லவே மாட்டாங்க. கோபமுடையவர், நிறைய கோபம் வரும். மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க. அரசர்களால் மதிக்கத்தக்கவர். அதாவது இவங்க முக்கால்வாசி கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ஸில் இருப்பாங்க, இல்லைன்னா மினிஸ்ட்ரியில் இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நயமாக பேசுவார். நயம்னா எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை தெரிஞ்சு பேசுகிறவங்க. நீண்ட ஆயுளை உடையவர். மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க தர்மத்தை உணர்ந்தவர்கள். எது நல்லது, எது கெட்டது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யாருக்கு கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, இதையெல்லாம் தெரிந்தவர்கள். செல்வந்தர்கள். இவங்களை வந்து யார் பார்த்தாலும் மதிப்பாங்க, மதிக்கத்தக்கவர். சொந்தக்காரவங்க கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. சிவப்பான மேனி, சிவந்த மேனி இருக்கும். பணி உடையவர். இது வந்து மூல நட்சத்திரத்தில். பூராடம் உயரமான மேனி உடையவர், ரொம்ப உயரமாக இருப்பாங்க. விரலெல்லாம் ஆனால் ரொம்ப மெலிசாக இருக்கும். அரசர்களால் மதிக்கப்படுபவர். இவங்க முக்கால்வாசி பாலிடிக்ஸு இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அப்படி இருக்கிறவங்க பூராடத்தில் பிறந்து. பூராடம் நட்சத்திரத்துக்கு இன்னொன்று போராடும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இவங்க வாழ்க்கையில் போராடி தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதனால தான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகழ் பெற்றவர், புகழ் தானாக வரும் இவங்களை தேடி. பொருளை தானே சேர்ப்பவர். சொன்னான்ல, போராடி தான் வரணும். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பவர். ஆனால் சில நேரத்தில் இருக்க மாட்டேன்றாங்க, அது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. பட் முக்காவாசி சிரித்த முகத்துடன் இருப்பவர். உத்திராடம் எல்லாம் அறிந்தவர். இவங்க உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க. ஆனால் அவ்வளோவா பேச மாட்டாங்க. நல் ஒழுக்கமுடையவர்கள். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சதுனால இவங்களுக்கு தெரியும். பணிவு அடக்கத்தோடு இருப்பாங்க. கண்கள் எல்லாம் நல்லா விரிந்து இருக்கும், பெரிய கண்.
நிறைய நல்ல குணங்கள் வச்சுருப்பாங்க. தர்மம் செய்கிறது வெளியில் தெரியாமல் தர்மம் செய்வாங்க. அதே மாதிரி சண்டைன்னு வந்தால் சூரன். நீண்ட ஆயுளை உடையவர். திருவோண நட்சத்திரம். கருத்த சரீரம் உடையவர், கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க. பலவித ஆடைகளை அணிய விரும்புவாங்க, பலவிதமான ட்ரெஸ்ஸு. வேற ஒரு நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் ஒரு ட்ரெஸ்ஸு, அப்படி. இவங்களுக்கு வந்து வாசனா திரவியங்கள்லையும் ஆசை இருக்கும். அதாவது சென்ட்டு அந்த மாதிரி பாடி ஸ்ப்ரே இதெல்லாம். தாராள மனமுடையவர். கொடுக்கணும்னு மனசு வந்துச்சுன்னா தாராளமாக கொடுப்பாங்க. சொந்தக்காரங்க கிட்ட அன்பாக இருப்பாங்க. அழகன், அறிவாளி. அப்புறம் மந்திர தந்திரங்கள்லையும் இவங்களுக்கு வந்து சக்தி வரும். மந்திரம் அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அவிட்ட நட்ச நட்சத்திரம். ஓரளவு சாஸ்திரம் அறிந்தவர். எல்லாம் தெரியும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி சொல்ல உத்திராடத்துக்கு சொன்ன மாதிரி இங்கே சொல்லலை. ஓரளவு சாஸ்திரம் அறிந்தவர், முயற்சி உடையவர். கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி தான் எல்லாத்தையும் சாதிப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. பிறக்கும்போது ஏழ்மையில தான் பிறந்திருப்பாங்க. பொய் அதிகமாக பேசுவாங்க. கருணையெல்லாம் அப்படியே தூர போட்டுருவாங்க. கெட்ட காரியத்தை செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக செய்வாங்க. நாட்டியம், பரதம், மியூசிக்கு இதிலெல்லாம் வந்து ரொம்ப நாட்டம் இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இதெல்லாம் அவிட்ட நட்சத்திரம் கொடுக்கக்கூடிய தன்மைகள். ஏற்கனவே நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எந்தெந்த தன்மை நமக்கு தேவையோ அதை நம்ம இன்னும் வளர்த்துக்கலாம். எது தேவையில்லையோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். சதய நட்சத்திரம். இவங்கெல்லாம் லாயர்ஸாக போக வேண்டியவங்க. வழக்காடுறதுல ரொம்ப சிறந்தவங்க. இவங்களை ஜெயிக்கவே முடியாது. ஆனால் பிளட் ரிலேட்டடு இஷ்யூஸ் இருக்கும் உடம்புல, ரத்த சம்பந்தமான வியாதி. நல்ல யோகியன், நிலையற்ற மனமுடையவர். மனம் இன்னைக்கு ஒன்று ஆசைப்படும், நாளைக்கு ஒன்று ஆசைப்படும், மாறிக்கிட்டே இருக்கும். காலையில் ஒன்று ஆசைப்படும், மத்தியானம் ஒன்று ஆசைப்படும், அந்த மாதிரி. ஆனால் நல்லா பேசுவாங்க, நன்கு பேசுபவர், நெஞ்சு உரம் பெற்றவர். நெஞ்சு உரம்னா எவனாக இருந்தால் எனக்கு என்னடா, நான் பார்த்துக்கிறேன், யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்கன்னு, அந்த மாதிரி நெஞ்சுரம் மிக்கவர்கள். அதனால் என்ன ஆகுதுன்னா கர்வம் உடையவர், கொஞ்சம் தலகணம் இருக்கும், குழந்தைங்க இருக்கும் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரம். தாமரை கண்ணன், கண்ணு அவ்வளோ அழகாக இருக்கும் பூரட்டாதியில் பிறந்தவங்க. செல்வந்தர்கள், பணக்கார குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. தாராள மனமுடையவர், நிறைய செய்வாங்க மற்றவங்களுக்கு. ஆப்போசிட் செக்ஸ் மேலே ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. தன்னை அலங்கரித்து கொள்வதில் ரொம்ப பிரியப்படுவாங்க. அதிகமாக கோவப்படுறவங்க.
கழுத்து பக்கத்தில் வியாதிகள் இவங்களை அடிக்கடி பாதிக்கும். ஆனால் நியாயமாக நடக்கிறவங்க ரொம்ப புகழ் பெற்றவர்கள், பெரிய செல்வந்தர்கள். உத்திரட்டாதி, இதில் பிறந்தவங்க இசை, நாட்டியம், சங்கீதம் இதிலெல்லாம் வந்து மனசு லயிக்கும், மனோ வலிமை ஜாஸ்தி, தன்னால் முடியும் அப்படின்னு இறங்கி முடிச்சு காட்டுவாங்க. எதிரிகளெல்லாம் வென்றுடுவாங்க. இவங்களை பார்த்தா மற்றவங்கெல்லாம் பயப்படுவாங்க. மக்களுக்கு பயத்தை அளிப்பவர். ஏன்னா இவங்க ஸ்டைலு, த வே எப்படி பேசுறது அதெல்லாம் பார்க்கும்போதே மற்றவங்க பயந்துருவாங்க. செல்வந்தர்கள், பணக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க இதில் என்ன ப்ராப்ளம்னாக்கா, உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் கணவனுக்கும் அடிக்கடி ப்ராப்ளமாகவே தான் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. நீண்ட ஆயுளை உடையவர். ரேவதி, ரேவதி தான் லாஸ்ட் நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோபமுடையவர், அதிகமாக கோபம் வரும். நல்ல ஆனால் சுகபோகங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க. நீண்ட ஆயுள் இருக்கும். கொஞ்சம் பருத்த சரீரம் உடையவர். பருத்தன்னா கொஞ்சம் ஃபேட்டு, பொறாமை ஜாஸ்தியாக இருக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு. ஆனால் அன்னதானம் அதிகமாக செய்கிறவங்க இவங்க. தைரியசாலி, வெளிநாட்டில் அதிகமாக வாழ்வாங்க. இதுதான் வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உடைய தன்மைகள். அதில் பிறந்திருக்கிற நமக்கு இதில் ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் அஞ்சு பாயிண்டில் மூணாவது மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாத அந்த ரெண்டை தூக்கி போட்டுருங்க. மேட்ச் ஆகிற அந்த மூணில் எது நல்லதோ அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. எது நல்லது இல்லையோ அதை நம்ம கரெக்ட் பண்ண பார்க்கலாம். நட்சத்திரங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது இல்லை. ஏற்கனவே வேற ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நமக்கு சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், பிளானட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா நம்மளுடைய தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, பூர்வ புண்ணியம்னு இருக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். இத்தனை இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு நட்சத்திரத்தினுடைய தன்மையை நம்மளால் முடிஞ்சால் மாற்றி அமைக்க முடியும். அந்த பிஹேவியர்ஸ் எனக்கு வேணான்னு ஓரமாக ஒதுக்கி வச்சாவே போதும். கடைசியில் இந்த ஹாரோஸ்கோப்பு, அஸ்ட்ராலஜி, ஜோசியம், ஜாதகம் எல்லாமே மனிதனை மனிதனாய் வாழ வைக்கணும். மனசு ஒடிஞ்சு போய் வந்திருக்கிறவனுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து அவனை இன்னும் ஊக்கப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடைய செய்யணும். அதுதான் ஜோதிடத்தின் உண்மையான நோக்கம். இதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.